ARTHAMULLA AANMEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயருடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வளைகாப்பின் பொழுது அந்த கர்ப்பிணி பெண்ணினுடைய வலது கரத்திலே ஒற்றை படையில் வளையல்களை அணிவிக்க வேண்டும் என்று சொல்கிறார்களே, இதற்கு என்ன காரணம் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல வளையல் அப்படின்னு எடுத்துட்டாலே நம்ம அதை ஜோடி அப்படின்னு தான் சொல்லுவோம் தெரியுமா? ஜோடி என்று சொன்னாலே அது இரண்டு தானே. ஆக இரண்டு இரண்டு எண்ணிக்கையிலே தான் இருக்கும். இது போக அந்த வளையலை நம்ம எப்படி சொல்லுவோம்னு பார்த்தோம்னா, ஒரு டஜன், 2 டஜன், 3 டஜன் வளையல்கள் அப்படிங்கிற மாதிரி தானே சொல்லுவா. ஒரு டசன் என்பதே 12 வளையலாகும். ஆக 12 வளையல்களிலே இந்த கையில ஒரு 6 வளையல், இந்த கையில ஒரு 6 வளையல் என்று சொல்லி அது இரட்டை படையிலேதான் வளையல்கள் என்பது வரும். ஒற்றை படையிலேதான் வளையல்களை அணிவிக்க வேண்டும் என்று சொல்லி எந்த சாஸ்திரமும் வலியுறுத்தவில்லை. இதனையும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அது வலது கரத்திலே மட்டும் ஒற்றைப்படையிலே அணிவிக்க வேண்டும் என்று சொல்கிறார்களே, இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வளைகாப்பின் பொழுது நன்றாக கவனித்தால் தெரியும். முதல்ல என்ன பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பெண்ணினுடைய வலது கரத்திலே ஒரு வயதான சுமங்கலி பெண் என்ன பண்ணுவார்னு பார்த்தோம்னா, ஒரு வேப்பங்காப்பு அப்படிங்கிறத போட்டு விடுவா. வேப்பங்காப்பு அப்படின்னு சொன்னா இந்த வேப்ப மரத்தினுடைய கிளையிலிருந்து ஒடித்து, அதாவது இந்த வேப்ப மரத்திலேயே ரொம்ப அப்படி ரொம்ப மெலிசா இருக்கிற மாதிரி ஒரு கிளையை ஒடிப்பா. அதனை என்ன பண்ணுவான்னு சொன்னோம்னா வளைச்சு அப்படியே வளையல் மாதிரி கட்டுவா. அதனை வளையல் மாதிரி அதை கட்டி முதலிலே வலது கரத்திலே ஒரு வேப்பங்காப்பினை அணிவிப்பார்கள். இது எதற்காக என்று சொன்னால், அந்த பெண்ணிடத்திலே எந்த விதமான எதிர்மறை சக்திகளும் வந்து தாக்கக்கூடாது. அதற்கு இந்த அம்பிகையினுடைய அம்சம் நிறைந்த இந்த வேப்பங்கிளையானது துணையாக இருக்கட்டும். இந்த வேப்பம் காப்பு ஆனது, இதனை காப்பு என்ற பெயரிலே தான் சொல்வார்கள், வளையல் என்று கூட சொல்ல மாட்டார்கள். இந்த வேப்பம் காப்பு ஆனது, இந்த வளையலாக இருக்கக்கூடிய இந்த வேப்பம் காப்பு ஆனது இந்த பெண்ணையும் காக்க வேண்டும், அவளுடைய வயிற்றிலே இருக்கக்கூடிய அந்த கர்ப்பத்திலே இருக்கக்கூடிய சிசுவையும் பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு முதலிலே அந்த வலது கரத்திலே அந்த வேப்பம் காப்பினை அணிவிப்பார்கள். அதனை தொடர்ந்துதான் ஜோடி ஜோடியாக வளையல்களை அணிவிப்பார்கள். இந்த வளையல்கள் என்பது, இந்த கண்ணாடி வளையல்கள் என்பது இரட்டை படையிலே தான் இருக்கும். ஆனால் இந்த வேப்பங்காப்புங்கிறத ஒன்று ஏற்கனவே போட்டிருக்கா இல்லையா, அதனை கணக்கிலே சேர்க்கும் பொழுது வலது கரத்திலே மட்டும் அது ஒற்றை படையாக வந்து சேரும். எதற்காக சார் வலது கரத்தில் மட்டும் அணிவிக்கிறார், ஏன் இடது கரத்திலே அணிவிக்கவில்லை என்று சொன்னால், இந்த வாம நாடி அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, அதாவது இடப்புறத்திலிருந்து செல்லக்கூடிய வலதுபுறம் நோக்கி செல்லக்கூடிய அந்த வாம நாடி என்பதனை இது தொட்டு கொண்டிருக்கும். அதன் மூலமாக இந்த பெண்ணினுடைய உடம்பிலே எந்த விதமான எதிர்மறை சக்திகளும் உள்நுழையாமல் பாதுகாக்கும் என்ற எண்ணத்தோடு தான் இந்த வேப்பம் காப்பானது அணிவிக்கப்படுகிறது. அதனையும் கணக்கிலே சேர்த்து கொள்ளும் பொழுது மொத்தமாக அவருடைய வலது கரத்திலே இருக்கக்கூடிய வளையல்கள் என்பது ஒற்றைப்படை எண்ணிக்கையிலே வந்து சேருகிறது. இவை எல்லாவற்றையும் விட இந்த வளைகாப்புங்கிறது பண்றது மாத்திரம் பெரிய விஷயம் இல்லை, அதனை தொடர்ந்து அந்த பெண் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும். இந்த வளையல்களை கண்டிப்பாக கழற்றி வைத்து விடக்கூடாது. அன்னைக்கு ஒரு நாளைக்கு மாத்திரம். இப்பெல்லாம் பார்த்தோம்னா இந்த பேபி ஷோயர் அப்படிங்கிற பேர்ல நிறைய ஃபங்க்ஷன்ஸ் பண்றா, வளைகாப்புலாம் நல்ல பிரமாதமா பண்றா, நல்லா பண்ணி போட்டோ வீடியோலாம் எடுத்துக்கிறா, எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்த வளையல்களெல்லாம் கழட்டி வச்சுடுறா. இவ்வாறு சர்வ நிச்சயமாக செய்யக்கூடாது. இதன் மூலமாக வயிற்றிலே வளரக்கூடிய அந்த கருவானது பாதிப்படையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வளையல்கள் எதுக்காகன்னு சொன்னா அதிலிருந்து ஒரு சத்தம்ங்கிறது வர்றது இல்லையா? அந்த வளைகாப்பின் பொழுது அணிவிக்கக்கூடிய வளையல்கள் கூட எப்படி இருக்கணும்னு சொன்னா அது கண்ணாடி வளையல்களாகத்தான் இருக்க வேண்டும். அந்த தெற்கத்தி பக்கம்லாம் பார்த்தோம்னா அந்த மண்ணு வளையல்ங்கிற பேர்ல சொல்லுவா. இந்த கண்ணாடி வளையல்கள் தான் அணிவிக்க வேண்டும். அதன் மூலமாக ஒரு சத்தம் கிளு கிளு கிளுன்னு வந்துட்டே இருக்கும் இல்லையா? இந்த சின்ன குழந்தைகள்லாம் பார்த்தோம்னா இந்த கிளு கிளுப்பேங்கிறத ஆட்டுவா. அதற்கு பதிலாக வயிற்றிலே இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு இந்த கண்ணாடி வளையல்கள் தான் தூண்டுதலை கொடுத்து கொண்டே இருக்குமாம். இந்த வளையல்களிலிருந்து எழக்கூடிய சத்தமானது அந்த வயிற்றிலே வளரக்கூடிய குழந்தையினுடைய மூளையை நன்றாக தூண்டும். அந்த மூளை வளர்ச்சி என்பது நல்லபடியாக இருக்கும். அந்த சத்தத்தின் மூலமாக அந்த குழந்தையானது அசையத் தொடங்கும். இப்படி அப்படி என்று அசைந்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த பிரசவம் என்பதும் நல்லபடியாக நடக்கும், சுகப்பிரசவமாக அமையும். இதுபோக அந்த குழந்தையினுடைய மூளை வளர்ச்சி என்பது அபாரமாக இருக்கும். அதற்காகத்தான் இது போன்ற கண்ணாடி வளையல்களை இந்த valaikaapu என்ற பெயரிலே அணிவித்தார்கள். அது நல்லா அந்த வளைகாப்புங்கிற வார்த்தையே யோசிச்சு பாருங்களேன். வளை காப்பு என்றுதான் சொல்வார்கள். வளையல் என்பது நமக்கு தெரியும். அந்த வேப்பங்காப்பினையும் ஒன்றாக இணைத்து இந்த valaikaapu என்பது நடத்துவதே இந்த பெண்ணிற்கும் சரி, அவளுடைய வயிற்றிலே வளரக்கூடிய அந்த கர்ப்பத்திலே இருக்கக்கூடிய சிசுவிற்கும் ஒரு பாதுகாப்பாக அமைகிறது என்ற பெயரிலேதான் valaikaapu என்றே இதனை அழைத்தார்கள். இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலும் எழலாம். உங்கள் மனதிலே தோன்றுகின்ற சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு எழுதி அனுப்புங்கள். நம்முடைய நிகழ்ச்சியிலே அவற்றை பற்றி விவாதிப்போம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.